இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ரெசிபியான garlic bread தாங்க பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸி. வாங்க இப்போ அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் பூண்டை அவிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தொலியெல்லாம் இந்த மாதிரி உரிச்சிட்டு எல்லா பூண்டையும் நல்லா ஒரு இடி உரல் இதை வச்சுட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே நச்சு இப்படி அவிக்கிறது பிடிக்காது, பூண்டோட ஃப்ளேவர் நிறையா வேணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே பூண்டை தொலி வச்சுட்டு அப்படியே ராவாகவே கேரட் சீவுறதில் சீவி எடுத்துக்கிட்டிங்கன்னா பூண்டோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இப்படி பாயில் பண்ணும்போதோ ஃப்ரை பண்ணும்போதோ அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். நான் வந்து ஃப்ளேவர் எனக்கு அதிகமாக வேணான்றதுனால இப்படி பண்ணி எடுத்திருக்கேன். இதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இது கூட பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நாலஞ்சு வர மிளகாவை தான் மிக்சியில் போட்டு அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு ஸ்கூப் வர்ற அளவு சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் அதை வந்து நல்லா மேஷ் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ப்ரெட்டோட ஸ்ப்ரெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ப்ரெட்டில் இதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். இப்போ ஒரு இரும்பு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ப்ரெட்டை இது மேலே வச்சிடலாம். அப்புறம் மொசில்லா சீஸ் வந்து அப்படியே மேலே தூவி விட்ருங்க. அந்த சீஸ் இல்லைனாலும் தனியாக சீஸ் க்யூப் கிடச்சிச்சின்னா கேரட் துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. அதை அந்த மாதிரி பண்ணி விடலாம். சீஸ் நிறையா போட்டோன்னா நல்லா சீஸியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் நிறையாவே சேர்த்துக்கிறேன். இப்போ இது மேலே ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டிங்கன்னா அந்த சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். பாருங்கள், சீஸ் எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம் தவாலேருந்து. இப்போ இது மேலே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு இது கூட ஒரு டொமேட்டோ கெச்சப்பாக எதனா வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டுங்க. ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். டயட்டில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.